அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான மிக முக்கியமான ஒரு அறுபது வினாக்கள் தேர்வு நோக்கில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். தேர்வாகவே நீங்கள் எழுதி பாருங்கள். இல்லை எங்களுக்கு விடை தெரியலை, நாங்கள் இப்போ தான் புதுசாக படிக்கிறோம் அப்படிங்கிறவங்க முழுமையான வீடியோவாக பாருங்கள். பார்த்துட்டு மீண்டும் ப்ளே பண்ணி தேர்வு எழுதுங்க. tnpsc tet போன்ற தகுதி தேர்வு எதுவாயினும் தமிழ் மொழி தகுதி தேர்வு மிக முக்கியமானது. ஸோ உங்களுடைய தமிழ் தகுதி தேர்வு எந்த லெவலில் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்கனாலும் ஒரு முழுமையான ஒரு படித்த திருப்தி உங்களுக்கு இலக்கணமாக இருக்கட்டும், இல்லை அந்த மொழிபெயர்ப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஈஸியாக இருக்கும். வேற்றுமை தொகை எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக ஒரு அறுபது வினாக்கள் கொடுத்துருக்குறேன். தேர்வு எழுதி பாருங்கள். வரக்கூடிய உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். வாங்க, நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வு எழுத தயாராகுவோம். வாருங்கள். வினாயன் ஒன்று, வேரல் பிரித்தெழுதுக. சரியான விடை ஆ, வேல் பிளஸ் தல். அடுத்த வினா, போலந்தகட்டினை நிலம் பிரித்தெழுதுக. இதன் சரியான விடை இ, போலம் பிளஸ் தகட்டு பிளஸ் இடைநிலம். மூன்றாவது வினா, விழிப்புணல் இலக்கண இலக்கண குறிப்பு தருக. இதற்கு சரியான விடை ஆ, ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. நான்காவது வினா, கூற்று அவ்வகை பேச்சு வல்லினம் மிகாது. காரணம் அவ்வகை இவ்வகை எவ்வகை என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். இதற்கு சரியான விடை அ, கூற்று தவறு, காரணம் சரி. ஐந்தாவது வினா ஐந்தாவது வினா வாய் நீர் பிரித்தெழுதுக. இதற்கு சரியான விடை இ, வாயின் பிளஸ் நீர். கூற்று ஆறு. ஆறாவது வினா, கூற்று கடைபிடி என்னும் சொல்லின் வல்லினம் மிகாது. காரணம் பின்பற்றுதல் என்னும் பொருளில் வல்லினம் பொருளில் வந்துள்ளது. இதற்கு சரியான விடை இ, கூற்று சரி, காரணம் தவறு. வினா, குலை கரும்பு பிரித்தெழுதுக. இதற்கு சரியான விடை இ, குலைக்கு பிளஸ் அரும்பு. தவறான மருவு பெயரை எழுதுக. இதற்கு சரியான விடை இ, அருப்புக்கோட்டை அருப்பு. தவறானது. அப்போ சரியானது என்னன்னு பார்த்துக்கோங்க. நல்ல நூலின் இயல்புகளாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கு சரியான விடை யாவை. பத்தாவது வினா, கூற்று ஒன்று, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையின் பின் வல்லினம் மிகும். கூற்று இரண்டு, எடுத்துக்காட்டு பட்டுச்சே பட்டுச்சேலை. இதற்கு சரியான விடை அ, ஒன்று இரண்டு இரண்டும் சரி. பொறுத்துக. சரியானது தவளை பாத்திரம், நளி நோய், ஆணம் தெப்பம், சாணம் அம்மி. பன்னிரெண்டாவது, பொருந்தாத ஒன்றை எழுதுக. அலை. சரியான விடை அலை அளவிடுதல்.
கூற்று ஒன்று, கூற்று இரண்டு முன்னாள் மூன்று நாள். கூற்று இரண்டு முன்னாள் முந்தைய நாள். இதற்கு சரியான விடை கூற்று ஒன்று இரண்டு ரெண்டும் இரண்டும் சரி. பொறுத்துக. துறவு. இதற்கு சரியான விடை கிணறு. இரவு மிகுதி. கரவு கப்பம். கரவு பொய். அகலம் பொருந்தாததை தேர்ந்தெடு. இதற்கு சரியான விடை ஆ திப்பிலி. தவறான இணையை கண்டறி. பதினாறாவது மோட்டை மொட்டை வெறுமை ஓட்டை. சரியானது தவறானதை நான் ரீட் பண்ணும்போது சரியான விடைகளை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை எழுதுக. இதற்கு சரியான விடை நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். அடுத்த வினா பொறுத்துக. அப்டக்ஷன் புறப்பெயர்ச்சி, அப்பேரண்ட் மாறுபட்ட, அப்ளேஷன் நீக்கம், அப்ளூஷன் கழுவுதல். பல பொருட்கள் தரும் ஒரு சொல்லின் பொருந்தாதது அப்பரம் அம்பரம். சரியான விடை பொறுமை. பொருந்தாத ஒன்றை கண்டறி. இதற்கு சரியானது இருபதாவது வினாலேருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் சேம் கொஸ்டின் தான் இருக்குது, அதே பேட்டர்ன். ஃபர்ஸ்ட் ஒன் வாழ்க்கை. இருபத்தி ஒன்றாவது வினா அண்ணன். இருபத்தி இரண்டாவது வினா சரியான விடை ஆ விலை. இருபத்தி இரண்டாவது இருபத்தி மூன்றாவது வினா இருபத்தி ஒன்றாவது வினா அண்ணன். இருபத்தி இரண்டாவது வினா மலமல. பொருந்தாதது சய சய. இருபத்தி மூன்றாவது வினா துறைமுகம். இருபத்தி நான்காவது வினா கரைபொரு. இருபத்தி ஐந்தாவது வினா மூன்று. அடுத்து வினைச்சொற்களின் வேறுபாடு. தவறானது தான் சுட்டணும். தவறானது எதுன்னு பாருங்க. தரித்தல் தரித்தல், வெட்டுதல் அணிதல். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. இருபத்தி ஏழாவது வினாவுக்கு எனவே கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். எனவே குழந்தைகளாகிய நீங்கள் தான் இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள். அடுத்த வினா மிக்க வேர்ச்சொல்லை கண்டுபிடி. இதற்கு சரியான விடை மிகு. இருபத்தி ஒன்பதாவது வினா ஒரு ஓர் சரியானது எது? இதற்கு சரியான விடை அஃது ஓர் இனிய பாடல். முப்பதாவது பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழி. இதற்கு சரியான பொருத்தம் ந என்பதற்கு சரியான விடை மிகுதி. த நான்முகன். வ ஒன் பை ஃபோர் பகுதி. ப சாபம். எதிர்ச்சொல் அறிக உம்பர். இதற்கு சரியான விடை கீழே. மருவு உகு நீர்க்கல். இதற்கு சரியான விடை ஒகேனக்கல். முப்பத்தி மூன்றாவது வினா பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி. அதேசி அதசி. இதற்கு சரியான விடை சணல். கூற்று குடிப்பிறந்தார் என்ற தொடரில் வல்லினம் மிகும். காரணம் ஐந்தாம் மற்றும் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது மிகும். இதற்கு சரியான பொருத்தம் கூற்று சரி, காரணம் தவறு. ஓரெழுத்து ஒரு மொழி சரியானது எது? நூ. இதற்கு சரியான விடை தியானம். முப்பத்தி ஆறாவது எதிர்ச்சொல் தருக. புறம் வேறார். இதற்கு சரியான விடை ஆ வெளிப்படுத்துபவர். சரியானது எது? அடுத்ததில் சரியானது கோர்வை, கோவை, போர்த்திய, கோர்த்து. இதில் சரியானது இரண்டாவது மற்றும் மூன்றாவது, கோவை மற்றும் போர்த்திய. அகவரி அகரவரிசை கண்டறி. சரியானதை எழுதணும். இ கண், கண்டம், கண்டு, கண்ணி. சரியான எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க கண்டறி. இனிதின். முப்பத்தி ஒன்பதாவது வினாவுக்கு இனிமையற்றது. குமரன் மழையில் நனைந்தனன். சரியான காலத்தை கண்டறி. சரியான விடை இறந்த காலம். வேர்ச்சொல்லை கண்டறி. விளைதல். இதற்கு சரியான விடை வெள். தங்க பதுமையான் தோழர்களோடு அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை கண்டுபிடி. இதற்கு சரியான விடை உருவம். சூர் பொருந்தாத பொருளை கண்டறி. இதற்கு சரியான பொருத்தம் சீதம். கூற்று பாத்திமா திருக்குறள் கற்றாள் என்பது செய்வினை. காரணம் எழுவாய் செய்யும் வினை கொண்டு முடியும் தொடர் செய்வினை முடியும் தொடர் செய்வினை தொடர். இதற்கு சரியான விடை கூற்று தவறு, காரணம் சரி. பொருந்தாத பொருளை கண்டடி கண்டறிக. கூடிகம். இதற்கு சரியான விடை ஆடை. பொறுத்துக. என்லைட்டன். சரியான விடை அறிவூட்டல். தேவஸ்டேஷன் பேரழிவு. குக்கி நினைவி. பீஸ் வேகம். பேஸ் வேகம். நாற்பத்தி ஏழாவது கூற்று எத்தனை ஆண்டுகள் பழமையானது? காரணம் எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். இது சரியான விடை. கூற்று தவறு, காரணம் சரி.
நாற்பத்தி எட்டாவது பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழி சொற்கள். இதற்கு சரியான பொருத்தம் ப காற்று, பி அழகு, பி அச்சம், ம நஞ்சு. அடுத்த வினா, பொருந்தாத பொருளை தேர்ந்தெடு. சபலை. இதற்கு சரியான விடை ஆ மின்னல். கூற்று, கல்வி கல் கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்பது உடன்பாட்டு தொடர். காரணம், செயல் அல்லது தொழிற் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது உடன்பாட்டு பெயராகும். இதற்கு சரியான விடை ஆ இரண்டும் சரி. தவறான நிறுத்தற்குறி காண்க. இதற்கு சரியான விடை ஆ அடேயப்பா எவ்வளவு பெரியது. தவறானதை கண்டுபிடி. பிழை சரி. இதில் பாருங்க, இ அமைச்சர் ஒருவர் ஒரு அமைச்சர். வலுவு சொற்களை திருத்தல் சரியானது எது? சரியானது இ, அதாவது நான்காவது மட்டும் மோந்து. குறில் நெடில் தவறானதை கண்டுபிடிக்கணும். அதில் இ மக்கள் மாக்கள் மனிதர் பகுப்பறிவுடையவர் பகுத்தறிவுடையவர். சரதம் என்பதன் பொருள் என்ன? இதற்கு சரியான விடை வாய்மை. கமலா சில சிலப்பதிகாரம் கற்றாள் என்பது எவ்வகை வாக்கியம்? செய்வினை. நிழல் போல தொடர்ந்தான் இது எவ்வகை வாக்கியம்? இ உரு உவமை. தொகை மரபில் தவறானது. இதில் சரியான விடை அ கொய்யா தோட்டம் என்பது தவறானது. பொறுத்துக. அன அனலஜீசியா நோவின்மை, அனலட்டிக் அனலஜிஸ்டிக் நோவகற்றி, அனப்ளாசியா பிறல் வளர்ச்சி, அனஸ்டோமிசிஸ் இணைப்பு. பொறுத்துக. பத் அறுபதாவது மெசேஜ் நீவுதல், மெசஞ்சர் நீவகர், அனபோலியன் அனபோலிசம் வளர்மை, அமலியா அங்கம் அங்மின்மை. நன்றி.